ரம்மியமான மலைகளுக்கு மத்தியில் அமைந்திருந்தது அந்த மடாலயம். அந்த மடாலயத்தைச் சுற்றி அமைதியும் தியானமும் நிறைந்திருந்தது. காலை கதிரவனின் ஒளி மடாலயத்தையும் அதைச் சுற்றியுள்ள பசுமையையும் மிக நேர்த்தியாக பிரதிபலித்துக் காட்டியது. மடாலயத்தின் வாசல் முற்றத்தில் ஹிரோஷி மற்றும் அகியோ என்ற இரு துறவிகள் அமைதியான தியானத்தில் அமர்ந்திருந்தனர். அவர்களின் பார்வை மென்மையாக வீசிய காற்றில் அசைகின்ற ஒரு கொடியின் மீது நிலைத்திருந்தது. அந்த கொடி உயரமான ஒரு மரத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருந்தது. திறந்த வானத்தின் பின்னணியில் கொடி கவர்ச்சியூட்டும் நயத்துடன் அசைந்தது. அதன் அசைவுகள் மென்மையாகவும் பார்ப்பவர்களை ஈர்க்கக்கூடியதாகவும் இருந்தது. ஹிரோஷி அங்கு நிலவிய அமைதியை உடைத்து அந்த கொடியைச் சுட்டிக்காட்டி, அந்த கொடி நன்றாக அசைகிறது என்றார். அதை உள்வாங்கிய அகியோ சற்று யோசித்துவிட்டு மிக உறுதியுடன் அதை மறுக்கும் விதமாக, நண்பரே, நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். மென்மையாக வீசும் காற்றுதான் அந்த கொடியை அசைக்கிறது. காற்று இல்லையென்றால் கொடி நிலையாகவேதான் இருக்கும் என்றார். அவர்கள் ஒருவர் மற்றொருவரின் கருத்தை மறுத்து பேச பேச அவர்களின் குரல்கள் உயர்ந்தன. அந்த அமைதியான மடத்தில் ஒரு சூடான விவாதம் உருவானது. மற்ற துறவிகள் அனைவரும் தங்கள் கவனத்தை அங்கே செலுத்தத் தொடங்கினர். அவர்களின் விவாதம் மேலும் வலுப்பெற்றது. அவர்களின் செய்கைகள் மேலும் வேகமெடுத்தன. விவாதத்தின் தீவிரம் மடத்தின் அமைதியைக் குலைத்தது. நேரம் உருண்டோடியது. விவாதம் முடிவுக்கு வரவில்லை. அவர்களின் கருத்தின் உறுதி அவர்களின் முகத்தில் தென்பட்டது. அவர்களின் விவாதத்தின் பயனின்மையை அறிந்து மடாலயத்தின் தலைவர் குருசனின் அவர்கள் அங்கு வந்து சேர்ந்தார். அவரது கண்கள் அவரின் ஞானத்தின் பிரகாசத்தை வெளிப்படுத்தின. அவரது அமைதியான இருப்பு சந்நியாசிகளின் கவனத்தை ஈர்த்தது. குருசென்ரின் அவர்கள், காற்றும் நகரவில்லை, கொடியும் நகரவில்லை என்று அவரது மென்மையான ஆனால் உறுதியான குரலில் கூறினார். அவரது வார்த்தைகள் சந்நியாசிகளின் அமைதிக்கு மேலும் குந்தகம் விளைவித்தது. அதைக் கேட்டு துறவிகள் இருவரும் அதிகமாக குழப்பமடைந்தனர். ஹிரோஷி துணிந்து பேசலானார். ஆனால் குருவே, நாங்கள் கொடி நகர்வதை எங்கள் கண்களால் பார்க்கின்றோம், காற்றின் வீச்சையும் எங்கள் முகத்தில் உணர்கிறோம் என்றார். அதைத் தொடர்ந்து குரு சென்ரின் அவர்கள் தனது ஞானம் ததும்பும் பார்வையுடன் விரிவாக விளக்கத் தொடங்கினார். நீங்கள் கூறுவது சரிதான். ஆனால் உண்மையான இயக்கம் என்பது வெளிப்புற உலகில் இல்லை. அது உங்கள் மனங்களில் உள்ளது. அவை இப்போது குழம்பிப் போய் இருக்கின்றன. உங்கள் மனங்கள் அமைதியற்றதாக இருக்கும்போது உலகம் மிக குழப்பமாகத்தான் தோன்றும். உள்நோக்கி கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனங்களை அமைதிப்படுத்துங்கள். நீங்கள் இயக்கத்தின் மற்றும் நிலைத்த உறவின் உண்மையான இயல்பை உணர்வீர்கள் என்றார். குருவின் வார்த்தைகள் சந்நியாசிகளின் மனதை மெல்லச் சாந்தப்படுத்தின. அவர்கள் தங்களின் விவாதம் அவர்களின் அமைதியற்ற மனங்களின் பிரதிபலிப்பே என்பதை உணர்கிறார்கள். முந்தைய தீவிரத்தை அமைதி மெதுவாக ஆட்கொள்கிறது.
குரு சென்ரின் அவர்களின் ஞான வார்த்தைகள் ஹிரோஷி மற்றும் அகியோவிற்கு தெளிவைக் கொண்டு வருகிறது. புரிதல் அவர்களின் முகங்களில் தோன்றுகிறது. ஆழ்ந்த உள்ளமைதி பெருக ஆரம்பிக்கிறது. குரு சென்ரின் துறவிகளின் புரிதலைக் கண்ட சந்தோஷத்துடன் அங்கிருந்து மெல்ல நகர்ந்து செல்கிறார். சந்நியாசிகள் அவரை பார்த்து நன்றி கூறிய முகபாவங்களைக் காட்டுகின்றனர். ஹிரோஷி மற்றும் அகியோ கொடியையும் மெல்லிய காற்றையும் புதிய விழிப்புணர்வுடன் கவனிக்கிறார்கள். அமைதியான தியானத்தில் அமர்ந்திருந்த மற்ற துறவிகள் குருவின் வார்த்தைகளில் உள்ள அந்த ஆழமான உண்மையைப் பற்றிச் சிந்திக்கத் தொடங்கினார்கள். அவர்களின் முகங்கள் சிந்தனை மிக்கதாகவும் தெளிவாகவும் காட்சியளித்தன. மென்மையான சூரிய ஒளியில் குளித்த அந்த அமைதியான மடாலயத்தின் முற்றம் நிம்மதியை மீண்டும் கொண்டு வருகிறது. ஹிரோஷி மற்றும் அகியோ அமைதியான மற்றும் புரிந்து கொண்ட முகபாவத்துடன் தங்கள் தியானத்தைத் தொடர்ந்தனர். அப்போது அவர்களை ஒரு பெரும் நிம்மதி ஆட்கொண்டது. குருவின் வார்த்தைகள் சந்நியாசிகளின் உள்ளத்தில் ஆழமாக ஒலித்து மன அமைதிக்கான பாதையைக் காட்டியது. அப்போதும் கொடி காற்றோடு மிக லாவகமாகவும் வேகமாகவும் ஆடிக்கொண்டே இருந்தது. ஆனால் இப்போது காற்றும் கொடியின் அசைவும் வெளியே இல்லை. உள்ளத்தின் வெகு ஆழத்திலிருந்தது. அமைதியின் அசைவில் இணைந்ததற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உதவுங்கள். வணக்கம்.